இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஏய், உனக்கும் உங்க மோகன் சி லாசரஸ்க்கும் வேற வேலை இல்லையாப்பா? நீ என்னடான்னா ஒரு பக்கம் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா சாபம் சாபங்க, அவர் என்னடான்னா ஒரு பக்கம் காணிக்க காசா திருடினா மட்டும் சாபம் இல்ல, காலேஜ் சீட்டுக்கு காசு வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டாலும் சாபங்காரு, அதை பண்ணாத இதை பண்ணாதங்காரு. ஏ என்னடா நடக்கு? உங்க தொல்லை தாங்க முடியலையாப்பா. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் இப்படியா நடந்துச்சுது, ஒவ்வொரு வருஷமும் இப்படியா நடந்துச்சு. இந்த வருஷம் தான் என்னமோ தெரியல விசேஷமா இப்படி கிடந்து படாத பாடுபடுத்தீர்களப்பா அப்படி சொல்லி எனக்கு ஒரு போன் வந்துச்சு. அண்ணே கோவப்படாதீங்க கோவப்படாதீங்கண்ணே, யாருண்ணே நீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏ போப்பா ஒரே வயித்தெரிச்சலா இருக்கு உன்னோட. அண்ணே விவரமா சொல்லுங்கண்ணே, நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கம்மி, அதனால என்ன பண்ண நீங்க சொன்னாதான் புரியும் அப்படின்னு சொன்னோடனே அண்ணன் சொன்னாங்க, ஏ நான் இப்போ ஜெயித்திருக்க டிசி டே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இந்த ஊர்ல இருந்து பேசுறேன்டே அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. சொல்லுங்கண்ணே இப்ப என்னென்ன பிரச்சனை அப்படின்னு. எப்பா அதாவது ஒவ்வொருத்தன் வந்து வட்டிக்கு கடனை வாங்கி நகையை அடமானம் வச்சு 3 வருஷம் ஓட்டை கட்டிருக்கான், சும்மா இல்ல. ஏதாவது பதவியில இதுல வந்தாதான் ஏதாவது என்ன பண்ணணும் சம்பாதிக்க முடியும். ஒவ்வொரு திருப்பியும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு 5 தருவாங்க, அங்க ஒரு 5 தருவாங்க. வாங்கினதெல்லாம் வாங்கி என்ன பண்ணுவோம், பள்ளத்தை வெட்டினதை மேட்லயும் மேட்ல வெட்டினது பள்ளத்தையும் போட்டு என்ன பண்ணுவோம் நிரப்புவோம். ஏதோ ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நாங்களும் என்ன பண்ணுவோம் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்போம். அதுக்கு வேணா வச்சுட்டீங்களாப்பா என்னப்பா நீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அழுத்திட்டாங்க. அண்ணே தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணே, எங்களுக்கு வந்து ஆண்டவர் சொல்றது தானே சொல்றோம் அப்படின்னு. சும்மாரப்பா ஆண்டவர் எங்கப்பா சொன்னாரு, நீங்க சும்மா சொல்லிட்டு இல்லைன்னு. ஆனா என்ன இல்லண்ணே இல்லண்ணே பைபிள் அப்படித்தானே சொல்லிருக்கு அப்படின்னு. ஏ பைபிள்ல எங்கப்பா சொல்லிருக்கு எனக்கு தெரியாது என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டேன்னு சொன்னேன். ஆனா இந்த மாதிரி ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் அப்படின்னு இருக்கு. அதாவது சரியான நேரத்துல வார்த்தையை சொல்லணுமா, சொல்லாம போனா அதை தெரிஞ்சு எங்களுக்கு சாபம்னு எஸ்ஐகேன்னு சொல்லி சொன்னேன். ஒன்னு அண்ணன் என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஏன் தான் படிக்கிறது இல்லப்பா, ஒவ்வொரு வருஷமும் இல்லாத ஒரு கதையை நீங்க சொல்லிட்டு அழுறிய, சரி அதை மீறி நம்ம வாங்கிடலான்னு பார்த்தாலும் வாங்க வேண்டியதானே அப்படின்னு. அவர் சொல்றாரு, எங்க வீட்டுக்காரி இருக்கால அவளும் பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, இந்த ஜெபிக்கலாம் வாங்க ப்ரோக்ராம் பாக்காரு, அங்கேயும் அண்ணன் பேசினாரு அண்ணன் பேசினாரு சொல்லிட்டு எப்பா வாங்கிறாதீங்க எப்பா வாங்கிறாதீங்கன்னு சொல்லி என்ன பண்ற நம்மளை போட்டு உயிர் எடுக்காப்பா, என்னால எதுவும் முடியல, முன்னாலே போக முடியல பின்னாலே போக முடியல, உங்களுக்கு ஏதாவது தெரியுமாடே. ஒவ்வொருத்தனா வீடு வீடா தேடி தேடி பிடிச்சி ஓட்டு கட்டியிருக்கோம். ஒவ்வொருத்தனா வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து கொண்டு வந்து இங்க ஓட்டு போட வைக்கிறதுக்கு அவனுக்கு வந்து bus ticket, train ticket, flight ticket வரைக்கும் கொடுத்துருக்கோம். எதையாவது வாங்கிடலாப்பான்னு போய் சொல்லுங்கப்பா, எல்லாம் கடன்ல கிடக்கு அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாங்க. அண்ணே இந்த விஷயம் எனக்கு தெரியாதுண்ணே, அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ண காசை மட்டுமாவது வாங்கிக்கலாமான்னு கேக்குறீங்க அப்படித்தானே? இது நியாயம் தான், இது நியாயம் தான். ஆனா இந்த நியாயத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது, நீங்க நம்ம மோகன் சி லாசரஸ் அண்ணன் தான் கேட்கணும்னு சொன்னேன். எப்பா அண்ணன் தான் பிஸியா இருப்பாங்களாப்பா, ஒரு நாள் இஸ்ரேல இருக்காங்க, ஒரு நாள் யூரோப்ல இருக்காங்க, ஒரு நாள் பாத்தீங்கன்னா எருசலேம்ல இருக்காங்க, ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க 4 மாடி போனாலும் நம்மள பார்க்க விட மாட்டேங்காங்க. நான் எப்படிப்பா அண்ணனை பார்க்க முடியும், என்னத்தையா கேட்க முடியும் சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் சொன்னேன் அண்ணன் பொறுமையா இருங்கண்ணே, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளாளமலை வெள்ளாளமலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த பேராயர் அசரியா பிறந்த மண்ணு, அந்த ஊருக்கு அண்ணன் என்ன பண்றாங்க வராங்க. எதுக்குன்னா ஜெபிக்கலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திருமண்டல தேர்தலுக்காக, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலுக்காக விசேஷமா ஜெபிக்கிறதுக்கு வராங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனையும் கொடுக்குறாங்க.
அந்த ஆலோசனையில போய் நீங்க என்ன பண்ணுங்க, கேளுங்க. அண்ணன் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, நீங்க கேட்கறதுக்கு முன்னாலே அண்ணனோட மனசுல என்ன பண்ணுவாங்க, ஏவி அதாவது போட்ட தொகையை எடுக்கிறக்காவது காசை வாங்கலாம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஐடியா என்ன பண்ணுவாங்க, டிப்ஸ் தருவாங்கண்ணே. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான் இருந்தாலும் என்ன பண்ணுங்க, உங்க முயற்சி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்கல்ல, போய் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். அண்ணன் பாத்தீங்கன்னா என்ன தப்பா வாங்க பொழப்புல மண்ணடி போட்டிய, இந்த திருப்பு நல்லா டஃப்பா இருக்குன்னு நினைச்சேன், நீங்க என்னடா பேசி பேசி ஒன் சைட் ஆக்கி போட்டியன்றீங்க. இந்த திருப்பு என்ன பண்ணுவாங்க, ஒரே அணி தான் ஜெயிக்கணும் வேற சொல்லி போட்டிய, அதனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்ன பண்ணுவோம், பொழப்புக்கு வழி இல்லாம போச்சு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சலிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் நான் இன்னொரு வார்த்தையும் சொன்னேன், அண்ணே தயவு செய்து இந்த மீட்டிங்ல வந்து அட்டன் பண்ணுங்கண்ணே, அதாவது கொஞ்சம் கடினமான வார்த்தையா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தானே அப்படின்னு சொன்னேன். நான் வர முடியாதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுக்கும் ஒரு வார்த்தை பைபிள்ல இருக்குன்னு சொன்னேன். என்ன வார்த்தைன்னு கேட்டாங்க. அப்ப சொன்னேன், இந்த பன்றிகள் முன் வந்து முத்த போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. சோ இந்த முத்துக்களோட அருமை வந்து பன்றிகளுக்கு தெரியாதுண்ணே, அதனால இந்த பன்றிகள் வந்து இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு வராதுண்ணே. அண்ணன் நீங்க வந்து நல்லவர்ண்ணே, உங்களை நான் அந்த இதுன்னு நான் சொல்லவே இல்லை. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பா வந்துருவீங்க. போன மீட்டிங்கும் வந்தீங்க, ஓரமா இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அண்ணன் சொன்னாங்க, ஆமா ஆமா வந்தேன், கொஞ்சம் கேட்கற கஷ்டமா இருந்ததா கிளம்பி போயிட்டேன். சரி கண்டிப்பா என்ன பண்ணேன், நாளைக்கு வாரேன்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகள் கஷ்டமா தான் இருக்கும். அதாவது இந்த கசப்பு மருந்து என்ன பண்ணும், சாப்பிடும்போது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வயிற்றுக்குள்ள போனா என்ன பண்ணும், வயிறு ஆரோக்கியமா மாறும். அது போலதான் பாத்தீங்கன்னா நமது எஸ்ரா நெகேமியா நடத்துற இந்த மீட்டிங்ல அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் கொடுக்கிற இந்த எல்லா வசனங்களும் வார்த்தைகளும் கொஞ்சம் அதாவது கேட்கறதுக்கு கசப்பா இருக்கும். ஆனா அந்த கசப்பு மருந்து தின்ன பிறகு உடம்பு என்ன பண்ணும், ஆரோக்கியமா மாறும். அது போலதான் பாத்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமும் சுத்தமா ஆரோக்கியமா மாறிடும். அதற்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா செம்ம பிஸியா இருந்தா கூட பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை நேசிக்கிறதுனால, இந்த திருமண்டலத்துல அண்ணனும் பிறந்து ஊழியம் பண்றதுனால இதை வந்து சுத்தமா வைக்கணும். அதாவது யாருமே வந்து பார்த்தோன்னா பணத்துக்கு அடிமையாகாம பரமனாகிய இயேசுவுக்கு அடிமையா இருக்குன்னு சொல்லி என்ன பண்றாங்க, இந்த ஊழியத்தை செய்யறாங்க. சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமை சாயங்காலம் 6 மணி முதல் 9 மணி வரை முதல் இந்திய பேராயர் பரிசுத்த மகாகணம் பொருந்திய VS Azariah அவர்கள் பிறந்த வெள்ளாளன்விளை மண்ணில் வைத்து அந்த தூய திருத்துவ ஆலயத்தில் வைத்து நடைபெற இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படியாக அன்போடு அழைக்கிறோம். முக்கியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள், பாஸ்டேட் கமிட்டி உறுப்பினர்கள், அதுபோல பாத்தீங்கன்னா தற்போது தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்ற எல்லா நபர்களும் வந்து தாகத்தோடு கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது கர்த்தருடைய அழைப்பின் பேரில் நடத்தப்படுகிறது. இந்த ஜெப கூடுகைகள் நடைபெறுவதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களை சந்தித்து இந்த திருமண்டல தேர்தல்கள் குறித்து பேசும் பொழுது அண்ணன் எனது பங்காக நான் கண்டிப்பாக என்ன பண்ணுவேன், ஜெபிப்பதற்கு நான் வருவேன். குறிப்பாக வந்து பப்ளிக் மீட்டிங்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ண போறோம். கொஞ்சம் டைட் ஷெட்யூல் தான் இருந்தாலும் இது என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு இடம் தேர்வு செய்யும் பொழுது என்ன பண்ணுவோம், முதலாவது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஒரு மீட்டிங், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாசரேத்துல. அதுக்கப்புறம் இன்னொரு இடம், எந்த இடத்த சூஸ் பண்ணலாம்னு சொல்லும்போது அப்ப நான் தான் என்ன பண்ணேன், சில விஷயங்கள் சொன்னேன். அண்ணே வந்து என்னுடைய ஊரான வெள்ளாளன் விலையில வச்சு என்ன பண்ணுவோம், அந்த மீட்டிங் நடத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது நம்ம கூட இருந்த மக்களும் அதை வந்து ஆதரிக்கும் பொழுது அண்ணன் உடனடியாக பேராயர் அசரியா அவர்கள் பிறந்த மண்ணு ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஊரு, அந்த ஊர்ல அந்த மண்ணுல கால் மிதித்து நான் வந்து அந்த மீட்டிங் நடத்ததை உண்மையிலேயே ரொம்ப மனதார நான் வரவேற்கிறேன், நான் மகிழ்ச்சியாக அங்க வருகிறேன்னு சொன்னாங்க. உண்மையிலே அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் உலகம் எங்கும் போய் கத்தரை பற்றி அறிவித்தாலும் இந்த வெள்ளாளன்விளை மண்ணுக்கு இப்போதுதான் முதல் முதலாக வருகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். எனவே இது வந்து ஆலயத்தில் வைத்து நடந்தாலும் அது தேவனுடைய ஆலயம், தனிநபருடைய ஆலயம் அல்ல, தேவனுடைய ஆலயம். எனவே அந்த தேவனுடைய ஆலயத்தில் அனைத்து கர்த்தருடைய பிள்ளைகளும் வந்து கலந்து ஜெபித்து இறை அருள் இறை ஆசி பெற்று செல்ல அன்போடு அழைக்கிறோம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னும் சில ஆலயங்களிலும் இது போன்ற கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று பிரயாசப்பட்ட போது அந்த குறிப்பிட்ட ஆலயத்தின் ஆயர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர். ஆனால் தூய திருத்துவ ஆலயம் வெள்ளாளன்விளை இருக்கின்ற அந்த ஆயர் உடனடியாக மனமகிழ்ந்து அந்த வாஞ்சையோடு அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அண்ணன் அவர்களை ஜெபிப்பதற்காக அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் ஏற்பாடு செய்வதற்கு ஒத்தாசைகளையும் கொடுத்து அந்த அனுமதியும் கொடுத்து இந்த கூட்டம் நாளை தினம் நடைபெற இருக்கிறது. எனவே அந்த குறிப்பிட்ட ஆயர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த ஆலயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்கள், கமிட்டி மெம்பர்ஸ், அதுபோல பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வெள்ளாளன் உலை ஊரின் மேல் பற்றும் பாசம் கொண்ட அனைத்து மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நானும் அந்த ஊர்க்காரன் என்பதால் பெருமையோடு அந்த பேராயர் அசரியா பிறந்த மண்ணில் பிறந்த அந்த ஒரு தாகம், அந்த வாஞ்சை, அந்த சொன்னப்போனா பாத்தீங்கன்னா அந்த கத்தரை கொடுத்த ஒரு வைராக்கியம், வீரம் தான் பாத்தீங்கன்னா எங்களையும் இந்த அளவுக்கு எழும்பி பேச வைத்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை திருமண்டலத்தில் கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். எனவே அப்படிப்பட்ட பேராயர் அசரியா பிறந்த அந்த மண்ணுக்கு ஜெபிக்க அழைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.